அந்த நெருக்கங்களும் அந்த ஒடுக்கமும் தான் நம்ம கேரக்டரை மாற்றி கர்த்தருக்கு கர்த்தரோடு நம்ம நெருங்க, இன்னும் ப்ரேயருக்குள்ளே போக, இன்னும் ஒர்ஷிப் நிறைய பண்ண, நம்மளை கர்த்தரோட நெருக்கிறதுக்கு, நெருக்கி அவரோட சேருகிறதுக்கு, அவரை கிட்டி சேருகிறதுக்கு பெரும் உதவியாக இருக்கிறது என்னன்னா அன்பு இல்லை, அடிதான். உண்மையாகவே அந்த அடி ஏன் ஏசப்பா கொடுக்குறாங்கன்னா, இன்னும் என்னை கிட்டி சேரு, இன்னும் என்னோட வா அப்படின்னு கூப்பிடுறாரு. ஆமாங்க, அவர் கைப்பிடித்து நடக்கிறது எவ்வளவு பெரிய சிலாக்கியம் இல்லையா? ஆமாங்க, அதுக்கு அவரோட கைப்பிடித்து நடக்கிறது அப்படியே கனவு காண்கிறது பெருசல்ல. அவர் அடித்தாலும் அவர் அணைத்தாலும் எந்த சூழ்நிலைக்குள்ள நீங்க இருந்தாலும் அவரை நீங்க நேசிக்க ரெடியா? இன்னொன்று சொல்கிறாரு, அழகாக சொல்கிறாரு. எனக்கு அந்த எக்ஸாம்பிள் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கர்த்தர் எப்போவுமே வெள்ளி தங்கம் அந்த மாதிரி சொல்லுவாங்க. நெருப்பில் எப்படி அந்த வெ வெள்ளியும் தங்கமும் எவ்வளவு தூரம் அந்த ஹீட்டில் இருக்கிறதோ அந்த அளவுக்கு அது சுத்த பொண்ணாக சுத்த வெள்ளியாக வரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கலீல் கிப்ரான் என்ன எக்ஸாம்பிள்ஸ் தராங்கன்னா, சோளக்கதிர்கள் மீன்ஸ் கார்ன், கார்னை தான் பாப்கார்ன் போடுறோம்ல, அந்த கார்னை தான் எக்ஸாம் எக்ஸாம்பிளுக்கு கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னா, சோளக்கதிர்களை போல் உங்களை வாரி அணைப்பான், உங்களை வாரி அணைப்பான், அதே நேரம் உங்களை கதிரடித்து நிர்வாணமாக்குவான். வாரி அணைக்கிற அந்த கைகளால் உங்களை நிர்வாணமாக்குவான். உங்களை புடைத்து மேல் தோல் உரிப்பான். புடைத்து தூக்கி தூக்கி போடுறது இல்லையா? நிலையான இடத்துல இருக்குல்ல, நான் நான் அலைமோதி கொண்டு வருகிறேன், எனக்கு எந்த இடத்துல இருக்கணும்னு தெரியல, என்ன பண்ணணும்னு தெரியலன்னு ஒரு வேளை நீங்கள் இருக்கிறீங்கன்னா, இது கர்த்தரால் அனுமதிக்கப்பட்ட பாதை. கர்த்தரை பிடித்து கொள்ளுங்க, கர்த்தரை ஸ்ட்ராங்காக இன்னும் பிடிங்க, உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கட்டாயம் கர்த்தர் தருவார். அரைத்து வெண்மையாக்குவான். ஏன் இவ்வளவு நெருக்கம், ஏன் இவ்வளவு அடி, எனக்கு என்னால் முடியலை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ஏன் தெரியுமா? உங்களை வெண்மையாக ஆக்கணும். வெண்மைனா என்ன? மென்மை கூட சொல்லலை அதில் அவர் வெண்மையாக ஆக்கணும். வெண்மையானா வெள்ளை எப்படி கார்ன்ஃப்ளவர்லாம் பார்த்தீங்கன்னா ஒயிட்டாக இருக்கும் இல்லையா? அப்படி நம்மளும் பரிசுத்தமாக இருக்கணும். அவருக்கு பிரியமாக, அவர் பார்வைக்கு எப்படின்னா, நீ என் பார்வைக்கு அருமையாக இருக்கிறான்னு இருக்கிறாய்ன்னு அவர் நம்மளை பார்த்து சொல்லும்படியாக நாம் பரிசுத்தமாகணும்னு ஆண்டவர் விரும்புகிறாரு. அது நிமித்தம்தான் அந்த வாரி அணைக்கிறதும் அதனால தான், அதே மாதிரி நிர்வாணமாக்குகிறதும் அதனால தான், தோல் உரிக்கிறதும் அதனால தான். வெண்மையாக்குவான், உங்களை மாவாக பிசைந்து விடுவான். ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்களேன், ஒரு நம்ம கோதுமை மாவு சப்பாத்தி போடுறதுக்கு பிசைகிறோம்னா எவ்வளோ ஸ்ட்ராங்காக பிசைய வேண்டியிருக்கு. அப்படி பிசைவான். பிசைந்து பிறகு அவனுடைய புனிதமான தீயில் இட்டு தீயில் இட்டு உங்களை ரொட்டியாக்கி அவனுக்கு ஏற்ற தெய்வீக விருந்தா உங்களை என்ன செய்வான், தயார் செய்து கொள்வான்னு சொல்றாருங்க. ஆமாங்க, அவருக்கு அவருக்காக மாத்திரம்தான், அவரோட நாம நெருங்கி பரலோகத்துல நாம சேரணும் அப்படின்ற ஒரே ஒரு நோக்கத்தோட மாத்திரமே கர்த்தர் நம்மளை அடிக்கிறார், அணைக்கிறார், காயம் கட்டுகிறார். எல்லாமே எல்லா ப்ராசஸுமே இருக்கும். அன்பு மாத்திரம், அரவணைக்கிறது மாத்திரம் தேவனுடைய குணம் அல்ல. அதுக்கு அதற்கு மாறா அவர் அன்பு செய்கிறதற்கு ஈக்குவலா அடிப்பார். அடி வேற ஆட்டம் காண வைப்பார். எவ்வளவு திகில் இருக்கும் அந்த நேரத்துல. அடி வேற ஆட்டம் காணுதுன்னா அந்த செடிக்கு எப்படி இருக்கும், நாளைக்கு உயிரோடு இருப்போமா, என் வேரெல்லாம் ஆடுதே, நான் பேலன்ஸ் பண்ணிடுவேனான்னு தோணாதா? அப்படிதானே நமக்கு சூழ்நிலைகள். அப்ப நமக்கும் அந்த மாதிரி சூழ்நிலைகளை கர்த்தர் அனுமதிக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, நாம் மண்ணென்று நாமளே நினைவு கூர்ந்து கொள்கிறதற்காகவும் தேவன் மாத்திரமே நம்மளை நடத்தி கொண்டிருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்கிறதற்காகவும் மாத்திரம்தான் இந்த சூழ்நிலையிலலாம் கர்த்தர் நம்மளை அனுமதிக்கிறாரு. அதுவும் அவரே சொல்றாரு, கலீல் கிப்ரானே சொல்றாரு, எது நிமித்தம் இந்த சூழ்நிலையெல்லாம் அனும அனுமதிக்கிறாருன்னு தெரியுமா, ஏன் இந்த பாதையிலலாம் உனக்கு கூட்டு போறாருன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னா, உங்கள் மனதின் ரகசியங்களை நீங்கள் புரிந்து கொள்வதற்காக. நீங்க உங்க மனசுல என்ன ரகசியம் இருக்கு, நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத நீங்க புரிந்து கொள்ளுகிறதற்காக மாத்திரமே இந்த மாதிரியான பாதையில கர்த்தர் நம்மளை நடத்துகிறார் அப்படின்னு கலீல் கிப்ரான் சொல்றாங்க. ஆனால் உங்கள் அச்சத்தினால் நீங்கள் அன்பின் அமைதியையும் மகிழ்ச்சியையும் மட்டுமே நாடினால், அன்பு கிட்ட இருந்து ஒருவேளை நீங்க பயந்து எனக்கு அமைதியும் மகிழ்ச்சியும் மட்டும்தான் வேணும், எனக்கு துன்பம் வேண்டாம், எனக்கு நெருக்கம் வேண்டாம் அப்படின்னு நீங்க ஒருவேளை கேட்குறீங்கன்னா, அதுக்கு சொல்றாரு, நீங்கள் உங்கள் நிர்வாணத்தை மறைத்து கொண்டு அன்பின் கதிரடிக்கும் தரையிலிருந்து விலகி விடுகிறீர்கள். மீன்ஸ் அவருடைய கரத்திலிருந்து நம்ம விலகி விடுகிறோம், அவருடைய கரத்துக்குள்ள நம்ம அடங்கி இருக்காம விலகி விடுகிறோம். அப்ப என்ன ஆகும்னு சொல்றாருன்னா, ஒருவேளை நாம் அப்படி விலகிட்டா என்ன ஆகும் அப்படின்னு அவர் சொல்றாருன்னா, அன்பு கொடுப்பது வேறு எதுவும் அல்ல தன்னையே, அதை எடுத்துக்கொள்வதும் வேறு எதுவும் அல்ல தன்னையே. ஆமாங்க, அன்பு கொடுக்கறது தன்னை தன்னையே நமக்கு, அதாவது ஆண்டவர் அவரையே நமக்கு கொடுத்து தான் அந்த அன்பை வெளிப்படுத்தினாரு. அவர் எடுத்துக்கொள்ளணும்னு நினைக்கிறாருன்னா உங்க உங்களிடத்துல இருந்து உங்களுடைய பொண்ணையோ உங்களுடைய பொருளையோ இல்லை, முதலாவது எடுத்துக்கொள்கிறது தன்னை. அதான் நம்ம வந்து சவுலோட காரியங்கள் பார்த்தோம்னா, பழைய ஏற்பாட்டு சவுலோட காரியங்கள் பார்த்தோம்னா, சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாயிரம்னு முறை முறையாய் அவர்கள் பாடினதை பார்த்த உடனே சவுலுக்குள்ள என்ன வந்ததுன்னா ஒரு பொறாமை, ஒரு எரிச்சல், ஒரு கோபம். என்னடா என்னதான உயரத்துல உயர்வான ஸ்தானத்துல வைக்கணும், இவங்க நான் தானே ராஜா, இவங்க என்ன தாவீது கொன்றது பதினாயிரம்னு சொல்றாங்க, நான் கொன்றது ஆயிரம்னு சொல்றாங்க, என்னடா எனக்கு ஆயிரம் தான் தந்திருக்காங்க, தாவீதுக்கு பதினாறாயிரம் தாராங்களே அப்படின்னு சொல்லி ஆஹ் அவருக்குள்ள ஒரு பொறாமை, ஒரு எரிச்சல், ஒரு கோபம் வருது. வந்த உடனே கர்த்தர் சொல்லியிருப்பாரு, கர்த்தரால் விடப்பட்ட பொல்லாத ஆவி என்ன செய்யுது, சவுலுக்குள்ள போகுது. ஆமாங்க, ஏன் கர்த்தர் நெருக்குகிறார்? ஏன் நம்மளை உடைக்கிறார்? இந்த மாதிரியான பொல்லாத குணங்களுக்குள்ள குணங்கள்லேருந்து நம்மளை துப்புரவாக்க தான், நம்மளை அதிலிருந்து மீட்டெடுக்க தான். ஒருவேளை சவுல் இல்லை இந்த மாதிரி குணங்கள் எனக்குள்ளே இருக்கக்கூடாது, தாவீதுக்கு பதினாயிரம் கொடு பதினாறாயிரம் கொடுத்தாங்களா, ஓகே ஃபைன், it's fine, நான் தானே ராஜா, நான் தானே ராஜ்யம் பண்ண போகிறேன், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்திருக்கார், இன்னும் அந்த மகன் ஆசீர்வதிக்கப்படட்டும் அப்படின்னு ஒருவேளை சவுல் நினைத்திருப்பாரே. ஆனால் அவருடைய ராஜ்யத்தை அவர் இழந்திருந்திருக்கவே மாட்டார். ராஜான்ற ஸ்தானத்தை அவர் இழந்திருந்திருக்க மாட்டவே மாட்டார்.